நம்ம இலக்கியா செஞ்ச முட்டாள்தனத்தால வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சார் இந்த பைரவிக்கிட்டையும் இந்த அஞ்சலிக்கிட்டையும் கையேந்தி நிற்க போறாங்க. தயவு செய்து என்னுடைய ஒய்ஃபை விட்டுருங்க, என் இலக்கியா இதுக்கப்புறம் உங்க வழியில குறுக்கவே வரமாட்டா அப்படின்னு மாதிரி சொல்லி கையேந்தி நிற்க போறாங்க. ஆனால் அதுக்கும் அந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் சிரிச்சுக்கிட்டே நம்ம கௌதம் சாரை பார்த்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, இதோ பார் கௌதம், அவளுக்காக நீ எதுக்காக எங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க, நாங்கள் சொன்ன கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்கிட்டா உடனே இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சாரை பையனுக்கு ஒரு கேவலமான ஒரு இடத்துல பையனுக்கு நிற்க வைக்கிறாங்க. நம்ம கௌதம் சாருக்கு அந்த இடத்துல என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. நம்ம கௌதம் சார் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம கௌதம் சார் இப்படி ஒரு தப்பை ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கவே கூடாது. இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் போயிட்டு பார்த்துருக்கவும் கூடாது, அவங்க கிட்ட கெஞ்சி கேட்டிருக்கவும் கூடாது. நம்ம கௌதம் சார் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த போலியா ஒரு இந்த அஞ்சலி இப்போ பணத்தை கொடுத்து போலியான ஒரு சாட்சி சொன்ன வச்சாங்க இல்லையா, அந்த கிழவங்கிட்ட போயிட்டு அந்த கிழவனை அடித்து உதச்சி உண்மையை சொல்ல வச்சிருக்கணும். ரெண்டாவது பதினாக்க நம்ம இலக்கியா எதுக்காக இந்த ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னா, இந்த அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இந்த அஞ்சலியுடைய கருவை வந்து கலைக்க பார்த்தா அப்படின்றதுக்காக தான் பதினாக்க நம்ம இலக்கியாவை ஜெயிலில் போட்டு இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் இந்த பாடு வந்து படுத்திட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் பண்ணி இந்த அஞ்சலி உண்மையிலே கர்ப்பமாகவே கிடையாது, இந்த அஞ்சலி வந்து ஒரு போலி கர்ப்பம் அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சாட்சியை ஒரு ஆதாரத்தை மட்டும் நம்ம கௌதம் சார் உருவாக்குனாலே போதும். இந்த அஞ்சலிக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் நம்ம இலக்கியா வந்து செஞ்சது தப்பு கிடையாது, நம்ம இலக்கியா மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, நம்ம இலக்கியா அந்த மாதிரி கருவெல்லாம் அழைக்க பார்க்கல அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் இந்த கேஸையே பதினாக்க திசை திருப்பலாம். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம கௌதம் சார் இந்த லாயர் சொன்னதையும் கேட்டுட்டு அதே சமயத்தில் இந்த டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு கடைசியில் வர்றது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கிட்டையும் இந்த பைரவிக்கிட்டையும் கையேந்தி நிற்கிறாங்க. தயவு செய்து என் ஒய்ஃபை பையனுக்கு வெளியே விட்டுருங்க, என் ஒய்ஃப் மேலே கொடுத்துருக்கிற கேஸை வந்து வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு கையெடுத்து கும்பிட்டு வந்து கேட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் கண்டிப்பாக அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. கௌதம் நீ வந்து நாங்கள் அதுக்கான வாய்ப்பே உனக்கு வந்து கொடுக்கல, உனக்கு கொடுத்துருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு தான், அந்த இலக்கியா கடைசி வரைக்கும் ஜெயிலே இருக்கணும், இல்லை அப்படின்னா அவள் வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இலக்கியாவை பிரிஞ்சு எங்கள் வீட்டுக்கு சந்தோஷமாக வரணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி எனக்கு ஒரு செக் வைக்கிறாங்க. நம்ம கௌதம் சாருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. நம்ம கௌதம் சார் எனக்கு கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை பிரிய ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவும் மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல அப்படி மட்டும் ஒத்துக்கிட்டா இந்த பைரவி பையனுக்கு உடனே ஒரு டைவர்ஸ் பேப்பரை ரெடி பண்ணி நம்ம கௌதம் சார் கிட்ட கொடுத்து இதில் கையெழுத்தை வாங்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அப்படி நம்ம கௌதம் சார் பையனுக்கு தப்பான எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி, வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் போயிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட கேட்டால் எப்படி இருக்கும்? நம்ம கௌதம் சார் போயிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட இப்படி தான் தப்பு நடந்துருச்சு மன்னிச்சிரு அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக்கிட்டே கேட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.